அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் முதல்ல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வாட்டி மூணே கிரகங்கள் தான் எப்பவும் பெயர்ச்சி ஆகிற சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு மட்டுமே மூணு பேர் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. மத்த எல்லாம் அப்படியே இருக்கிற கார்த்திகையில என்ன எப்ப பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா மேசத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல எந்த கிரகமும் இல்லை, மிதுனத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கார், கடகத்துல எந்த கிரகமும் இல்லை, சிம்மத்துல கேது பகவான், அதே மாதிரி கன்னியில எந்த கிரகமும் இல்லை, துலாத்துல எந்த கிரகமும் இல்லை, விருச்சகத்துல புதன் பகவான் இருக்காரு. மார்கழி பதினாலுக்கு பின் புதன் பகவான் வக்ரம் சாரி பெயர்ச்சி ஆகிறார். எங்க? தனுஷுக்கு. அதே மாதிரி மார்கழி ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் தனுசுலே தான் இருக்கார். சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின் தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கும்பத்துல ராகுவும் மீனத்துல சனி பகவான் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க எந்த மாற்றமும் இல்லை. இதனால பொதுவா என்ன நடக்க போகுதுன்னா அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய போர் பதற்றங்களும், இது உலக ரீதியாவே பார்க்கலாம். இப்ப எல்லாருக்குமே தெரியும் எல்லாம் அமைதியா இருக்கு, அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது ஒரு போர் உலக ரீதியாகவோ இல்ல உள்நாட்டு யுத்தங்களோ தொடங்கலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் அதிகமா நடக்கும். ஆளுமைக்காண்டி பவருக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட்னு உன் நாடுகளே அடிச்சுக்கிற மாதிரியோ இல்ல நாட்டுக்குள்ள இப்ப பொண்ணுல அரசு நமக்கே தெரியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப தலைமை பதவிக்காண்டி போட்டி பொறாமைகளால பெரிய சண்டைகளா, அதாவது இழப்புகளோட சண்டைகளா அதிகமா வரும். காவல்துறையால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அமைதியா இருக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ரொம்ப இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் இன்சிடென்ட் பார்த்தோம், அதுக்கு ஈக்குவலான ஒரு இன்சிடென்ட் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உயிர் சேதங்களா இருக்காது, பவரை காட்டுற மாதிரி நான் தான் பெரியவன் அப்படிங்கிற பவரை காட்டுற மாதிரி சண்டையா நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்து நீங்க எந்த பாதிப்பையும் மாட்டிக்காம இருந்தீங்களாவே போதுமானது. ஸோ அதுக்கு கவனமா எந்த ஒரு வேலையும் பாருங்க. அனாவசியமா அவங்களுக்காண்டி பாக்குறேன் இவங்களுக்காண்டி பாக்குறேன்ட்டு உங்களோட லைஃப்ல எதுவும் பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க, சரிங்களா? இது பொதுவா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது, மனைவி இந்த காலகட்டத்துல அடிரடியா உங்களை பேசுவாங்க, அவங்க சொல்றதுதான் சரின்னு அழுத்தமா பேசுவாங்க அப்படிங்கிறத சொல்றது. இதே ஒரு சிலருக்கு இந்த ஊர்லலாம் அந்த மாதிரிலாம் நடந்து நான் பார்த்திருக்கேன். அதாவது சண்டை நடந்து கணவன் தெரியாம தாலியை அறுத்துறதோ இல்ல மனைவியே தாலியை கழட்டி வீசிட்டு வர்றதோ, இதெல்லாம் பொதுவா நடக்கிறதா. ஒரு குடும்பத்துல கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா சண்டை அதிகமாகும் பட்சத்தில் இதெல்லாம் சாதாரணமா நடக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இந்த நேரத்துல நடக்கும். சூரியனும் செவ்வாயும் ராசிக்கு ஏழாம் இடத்துல. ஏன் உங்களுக்கு மட்டும் இப்படி சூரியன் செவ்வாய் ஏழாம் இடத்துல சேரும் போது இப்படி சொல்றேன்? இத்தனை நாள் சூரியன் செவ்வாய் இது துலாத்துல சேர்ந்துச்சு, மேசத்துக்கு அப்படி சொல்லியிருக்கலாம், ரிஷபத்துக்கு அப்படி சொல்லியிருக்கலாம், ஏன் உங்களுக்கு மட்டும் சொல்றேன்? ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு ஏழாம் அதிபதி தான் பாதகாதிபதியே, எதையுமே யோசிக்க மாட்டாங்க, இந்தா அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி அமைப்பு. ஸோ நீங்க இந்த நேரத்துல யாருக்கிட்ட அமைதியா இருக்கீங்களோ, கணவனும் மனைவியோ ரெண்டு பேரா யாருக்கிட்டயும் மிதுன ராசிக்காரர்கள் அவங்க கணவர்கிட்டயோ இல்ல மனைவி கிட்டயோ அமைதியா விட்டு கொடுத்து போங்க. சண்டை போடவே வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க இந்த ஒரு மாசத்தை. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும், எதுவும் நம்ம நம்மள்ட்ட அந்த அளவுக்கு பிரச்சனை வராது. சரிங்களா? சோ இது வந்து குடும்ப ஒற்றுமை பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இல்ல இந்த மாதிரி நாங்க சண்டை போடல அப்படின்னு வந்தாலும் அது என்னவா பாதிக்கும்? அவங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறது, அதனால மருத்துவமனைக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த தோள்பட்டைகள், வாயில பேசுறது அதிகப்படியா சண்டையா தான் நடக்கும். ஏன்னா செவ்வாய் இருக்கார்ல, அதனால சண்டையா தான் நடக்கும். இல்ல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தேவையில்லாம உடம்புல பிரச்சனை வருது, தோள்பட்டையில பிரச்சனை வருது, வாயில பிரச்சனை வருது, காதுல பிரச்சனை வருது அப்படிங்கிறதுனால மருத்துவமனைக்கு கூட்டு போவீங்க. சரிங்களா? ஏன்னா மூணாம் அதிபதியில சூரியன் அவரோட தானே செவ்வாய் சேர்றாரு. அப்படிங்கும் போதுல இதுல பாதிப்பு வருது, ஹீட் அதிகமானனால பாதிப்பு வருது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்குமே இந்த நேரத்துல உஷ்ணம் அதிகமா இருக்கும் உடம்புல. நியாயமா பார்த்தா இந்த நேரத்துல குளிர்ச்சி அதிகமா இருக்குன்னு தானே சொல்லுவேன், நீ என்னையா உஷ்ணம் அதிகமா இருக்குன்னு சொல்ற? உடம்பில் அதிகமான சூடு உங்க உடம்புல இருக்கும். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது உலகம் வேணா குளிர்ந்து இருக்கலாம், உங்க உடம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். உஷ்ணம் அதிகமா இருக்கும், ஹீட் நெருப்பு மாதிரி இருக்கும். ஃபீவர், ஹை ஃபீவர் ஆகலாம், இல்லாட்டி வேற ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகளால் இந்த கால காலகட்டத்துல ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் நம்ம கைக்கு தேடி வர்றது, குழந்தைகளால் நல்ல அமைப்புகள் கொடுக்கிறது. அதே மாதிரி தாயாரால் முன்னேற்றம் அடைவது, தாயார் வழி சொந்தங்களால் முன்னேற்றம் அடைவது, அவங்க ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு உதவியா சப்போர்ட்டா நிக்கிறது. இன்னும் சொல்ல போனா சிறு சிறு பயணங்கள் அவங்களால நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கலாம். திருமண அமைப்பு மிதுன ராசிகளுக்கு அற்புதமா இருக்குங்க இந்த காலகட்டம். எது ஒழுங்கா இருக்கோ இல்லையோ திருமண அமைப்பு நல்லா இருக்கும். இதுக்கு காரணமே அந்த சூரியன் செவ்வாய் தான். ஏன்னா கல்யாணம் ஆகாதவங்க கூட இந்த நேரத்துல கல்யாணம் பண்ணி சண்டை போடணும். சண்டை போடுறது மனைவியோட தான் சண்டை போடணும்னு சொல்லிட்டேன், கணவனோட தான் சண்டை போடணும்ட்டேன். அப்படிங்கும்போது இதுக்காண்டியே உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். ஸோ திருமண அமைப்பு அதிகமா உள்ள ராசி அமைப்பு யாருக்குன்னா இந்த காலகட்டத்துல மிதுன ராசியினருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? இன்னும் சொல்லப்போனா திருமண அமைப்பால நம்ம சண்டை போடுறோங்கிறதோட அதுலயே தேவையற்ற வீண் விரயங்கள் நடக்கிறதுனாலேயே சண்டை குறைஞ்சிரும். நமக்கே பணம் தேவைப்படும் போது நம்ம இங்க சண்டை போடுறதுக்கு நேரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கு பாத்தீங்களா? இல்லாட்டி ஒண்ணு உங்களுக்கு திருமண அமைப்பு பண்ணுங்க, இல்லாட்டி அடுத்தவங்களுக்கு திருமண அமைப்பு உதவி பண்ணுங்க. இதனால உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கலப்பு திருமணத்துக்கு உதவியா இருக்கிறவங்களும் இந்த காலகட்டத்துல நீங்க தான்.
ஃப்ரெண்ட்ஸு லவ் மேரேஜ் பண்ணணும்னு வந்துட்டேன், அவனுக்கு நான் தான் உதவி பண்ணணும், அந்த மாதிரி நீங்க அந்த நேரத்துல உதவியெல்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கோ இல்லையோ ஃப்ரெண்டோட அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்க பக்கம் இந்த நேரத்துல எதுவும் திரும்பாது. காரணம் என்ன, சூரியன் செவ்வாய் நேரடி தொடர்பு ராசியை அடையிறதுனால எல்லாத்தையும் எதிர்த்து போராடி ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி அஸ்தமனம் ஆறார். அது ஒண்ணு மட்டும்தான் குறை, வேற எந்த குறையும் இல்லை. புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல வர்றது கூட உங்களுக்கு பிளஸ் தான். காரணம் என்ன, மிருகசீரிசத்தை பொறுத்தவரை சண்டை போட்டு தான் ஜெயிக்கணும். சண்டை இல்லாம போட்டி இல்லாம நம்ம ஜெயிக்க முடியும், போட்டி இருந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாள். திமிரிக்கிட்டு நிக்கிறாள். அப்படி திமிரிக்கிட்டு நிக்கிறதுனாலே உங்களுக்கு பாதிப்பு. இந்த அதிகப்படியான குடும்பத்துல சண்டை வரும்னா அது உங்களால் தான் இருக்கும். ஆனா நீங்க அதை ஒத்துக்கவே மாட்டீங்க. என்னால் சண்டை நடக்கல, ஒன்னால தான் நடந்துச்சுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? குழந்தை பாக்கியம் கைகூடி வரும், ஆனா கடன் அமைப்பும் சேர்ந்து வரும். குழந்தை பாக்கியம் கைகூடி வரும், ஆனால் கடன் அமைப்பும் சேர்ந்து வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து நல்லபடியா உங்க இருக்கும், ஆனா பிரச்சனை இருக்கும். ஒன்னோட ஒண்ணு தொடர்புகள் உள்ள மாதிரி லவ் சக்சஸ் ஆகும், ஆனா அதனால பல எதிர்ப்புகள் வரும். ஆஹ் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பெரிய ஆளாவீங்க, அதனால உங்களுக்கு தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு வரும். எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பிப்டி பிப்டி. இது வருதுன்னா நிச்சயம் இதுவும் கூடவே இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வரும். ஏடா ஒரு சுமூகமா ஸ்மூத்தா போக மாட்டேங்குது இந்த மாசம் நினைப்பீங்க மிருகசீரிச மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் மிதுன ராசினர்கள். ஸோ அதை பார்த்துக்கோங்க. தாயாரோட சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல்லா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தந்தையோட சப்போர்ட் தான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்பு எதுவும் போற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்துல தைரியமா நீங்க போகலாம். ஸ்டெப் எடுத்தீங்கன்னா சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஆஹ் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்கு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிங்க. சரிங்களா? அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கூட கைக்கூடி வரும். அதாவது ஏற்கனவே வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் திருமணம் கைகூடி வரும். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, மனைவி கணவர் இவங்களோட சண்டை போட்டு பிரச்சனையாகி அது மூலியமாவும் இரண்டாம் திருமண அமைப்பு க வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். மொத்தத்துல மூணாவது நபரை உள்ள விட்டீங்கன்னா நீங்க உங்க கணவரையோ மனைவியரோ இந்த நேரத்துல பிரிஞ்சு இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மூணாவது நபரை தயவு செஞ்சு வீட்டுக்குள்ள விடாதீங்க. விட்டா உங்களுக்கு அப்புறம் எல்லாம் ரெண்டா போகும், அது தேவையில்லாத விஷயம். இல்லாட்டி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கழட்டி வீசினதை கூட இன்னொரு வாட்டி எடுத்து போடுறதே ரெண்டாவது திருமணம் மாதிரி தானே. கழட்டி வீசினதே இல்லை நீங்க அறுத்ததே திரும்பி கட்டினீங்கன்னா அது ரெண்டாவது கல்யாணம் மாதிரி தானே. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் இந்த நேரத்துல கைகூடி வரும். வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, இந்த மாதிரி பிரச்சனையில இது பண்ணவங்களுக்கு, பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு சேர்க்கலாம்.
சேர்ந்து இருக்கிறவங்க மூணாவது நபர்களை உள்ள விளாடிங்க. பிரிஞ்சு இருக்கிறவங்க, வாழ்க்கையில இருந்தவங்க, ஏதோ ஒரு ரூபத்துல இது பண்ணவங்கலாம் இந்த நேரத்துல சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இரண்டாவது முறை செகண்ட் சான்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். சேர்ந்து இருக்கிறவங்க தயவு செஞ்சு மூணாவது நபரை உள்ள விட்டுறாதீங்க. உள்ள விட்டீங்கன்னா பாதிப்பு, குடும்பத்துல பல பிரச்சனைகளை இதை உருவாக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திராதிபதி உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதுல இருக்கிறதுனால தந்தையோட அனைத்து கடமைகளையும் நீங்க எடுத்து செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அவர் இருக்க வேண்டிய இடத்துல நீங்க எல்லாத்தையும் இருந்து பார்க்கிற சூழ்நிலைகளும் வரும் அப்படிங்கிறதை சொல்லலாம். சரிங்களா? சோ இந்த அமைப்புக்கு எல்லாமே தயாராகுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால சில விரயங்கள் ஏற்படும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஆஹ் நீங்க பெரிய முதலாளியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவல்ல லாபம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா கூலி தொழிலாளி தொழிலாளியாகவோ வேலைக்காரராகவோ நான் வந்து அங்கே ஒரு எம்ப்ளாயி அப்படிங்கிற ஒரு இதுல போறவரா சிம்பிளிசிட்டியா இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பெரும் தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டத்துல பத்தாம் இடத்துல இருக்க சனியும் ராசியில வக்ரம் பெற்ற குருவும் பாதிப்பு தான் அப்படிங்கிறத சொல்லலாம். நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உடலை ரொம்ப கவனமா செக் பண்ணிக்கங்க. ஆஹ் ஏதேனும் இழப்பு உங்க உடம்ப மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பாத்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஏதேனும் ஒரு இழப்பை கூட இந்த சூரியன் செவ்வாய் அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு எதிரே சூரியன், அவருக்கு பலம் கொடுப்பவரே செவ்வாய். ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க நட்சத்திர உங்க ராசியை பார்க்கிறார். அதாவது உங்க நட்சத்திராதிபதி எதிரி சூரியன், அவருக்கு பலம் கொடுக்கிறவர் செவ்வாய். அப்படிங்கிற ரெண்டு பேரும் பார்க்கறது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசியாதிபதி ராசிக்கு ஆறுல இருக்கார். உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் சிந்தனை பண்ணாதீங்க. மன அழுத்தம் ரொம்ப இருக்கும், மனவேதனை ரொம்ப இருக்கும். இதெல்லாம் மெடிடேஷன் பண்றதுனாலயோ இல்ல மெடிடேஷன் யோகா பண்றது மெடிடேஷன் பண்றது கூட வேண்டாம், கோயிலுக்கு கூட நீங்க போக வேண்டாங்க. நாலு பேரோட சிரிச்சு பேசுங்க. அவங்க நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களோட குறைகளை சொல்றதுனால அவங்க நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க நம்மளை வச்சு ஓட்டுறதுனால, அவங்க சிரிக்கிறதுனால நம்மளோட பாரம் குறையும். அதுதான் உண்மை. இப்ப ஒருத்தர்ட்ட நான் என்னோட பிரச்சனையை போய் சொல்றதுனால அவங்களால என்னோட வார்த்தை ஐயோ பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்ற வார்த்தைகளோட அவங்க நம்மளை நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி சிரிக்கும் போதுல தன்னறியாம நமக்கு அந்த பாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சோ புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் மனதை மட்டுமே கவனமா பண்ணிக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஆஹ் அதிகப்படியான கடன் வாங்கக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது. ஏமாறக்கூடாது. குறிப்பா கேது உங்களுக்கு சுத்தமா சரியில்லை. இத்தனை நாள் அதே இடத்துல தான் ஏன் கேது இருந்துச்சு அப்படின்னு கேட்டா இல்ல, அதே இடத்துலதான் கேது இருந்துச்சு. ஆனா இந்த காலகட்டத்துல கேது உங்களுக்கு சுத்தமா சரியில்லாத மாதிரிதான் செயல்படுவார். ரொம்ப கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும்.
உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தந்தைக்கு இந்த நேரத்துல முக்கியத்துவம் கொடுக்கணும். பொறுப்புகளை சுமக்க தயாராக இருக்கணும். மனசை சஞ்சலப்பட விடக்கூடாது. எல்லாமே நீங்க தைரியம், நீங்க உங்களுக்கே யாராவது யோசனை கொடுத்து உங்களை தெளிவு பண்ற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல தைரியம் கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புல இருக்கு. ஸோ ரொம்ப நிதானமா இருங்க, அமைதியா இருங்க. அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. எல்லாமே மாறும் அப்படிங்கிறத நினைச்சு ஓட்டுங்க. சரிங்களா? ஆஹ் தொழில் ரீதியாக எதுவும் இழப்பீடுகள் இருந்தா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்க. வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்கன்னா அப்புறம் திரும்ப அந்த வேலையை வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா போயிடும். சரிங்களா? இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கோங்க இந்த நேரத்துல. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.